படத்தினுடைய அடுத்த பிளஸ் யார் அப்படின்னா படத்தினுடைய இசையமைப்பாளர் நிவாஸ் பிரசன்னா அவர்கள் தான். இந்த படத்துல மூணு ஆளுமைகள் ரொம்ப குறிப்பிடத்தகுந்த முக்கியமாக பாராட்டப்பட வேண்டிய ஆளுமைகள். ஒன்று கதாநாயகன் துரு, இரண்டாவது MariSelvaraj இயக்குனர், மூன்றாவது தூணாக இந்த படத்தை தாங்கி பிடிச்சிருக்கிறது இசையமைப்பாளர் நிவாஸ் கே பிரசன்னா அவர்கள் தான். பாடல்கள்லையும் சரி பின்னணி இசையிலையும் சரி அபரிவிதமான உழைப்பை அவர் கொட்டியிருக்கிறாரு. பிரம்மாண்டமான அவருடைய உழைப்பு ஒவ்வொரு காட்சிகள்லையும் நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. அந்த கிராமம் அந்த கிராமம் எப்படிப்பட்ட கிராமம், அந்த பகுதியில் என்ன மாதிரியான இசை கருவிகளை பயன்படுத்துவாங்க, அதையெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு அந்த கருவிகளை அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்தின விதத்தில் அந்த நேட்டிவிட்டியை ரொம்ப நுட்பமாக நம்ம மனசுக்குள்ள கடத்தி தான் ஒரு அற்புதமான இசையமைப்பாளர் அப்படிங்கிறத பின்னணி இசையிலையும் சரி பாடல்கள்லையும் சரி திரும்ப ஒரு முறை தான் ஒரு அற்புதமான இசை கலைஞன் அப்படிங்கிறத தன்னுடைய பாடல்கள் மூலியமாகவும் இந்த படத்தினுடைய பின்னணி இசையின் மூலமாகவும் திரும்ப நிரூபணம் செய்திருக்கிறாரு இசையமைப்பாளர் நிவாஸ் கே பிரசன்னா. அவர் இந்த படத்தினுடைய பிளஸ்ஸாக மாறி படத்தை மக்கள் மனசுல அப்படியே ஒருபடி மேலே ஏத்துறார். படத்தினுடைய அடுத்த மைனஸ் இயக்குனர் MariSelvaraj அவர்கள் தான். காரணம் என்ன அப்படின்னா வலுவில்லாத காதல் காட்சிகள். இந்த படத்தினுடைய நாயகி அனுபமா அவங்களுக்கு நாயகன் துருவின் மீது ஒரு ஒரு காத்திரமான ஒரு காதல் இருக்கு, பயங்கரமான ஒரு காதல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா துருவுக்கு அனுபமாவின் மீது காதல் இருக்கா இல்லையா, அவங்களுக்கு அவருக்கு அவங்கள பிடிக்குமா பிடிக்காதா, எந்த பாண்ட் அவங்களுக்குள்ள இருக்கு, எப்படியான பாண்ட் அது அப்படின்னு எந்த விதமான டீட்டெயிலிங்குமே இல்லாமல் போனது. ஒரு நுட்பமே இல்லாத ஆழமே இல்லாத ஒரு காதல் காட்சிகளாக திரையில ஓடுறது படத்துக்கு ஒரு பெரிய மைனஸாக இருக்கு. அந்த வகையில அப்படியான காதல் காட்சிகளை படத்துல கோர்த்திருந்த விதத்துல படத்தினுடைய இயக்குனர் MariSelvaraj அவர்கள் ஒரு மைனஸாக மாறி இந்த திரைப்படத்தை மக்கள் மனசுல இருந்து ஒரு படி கீழே இறக்குறார்.